وعلى آله وصحبه أجمعين، أما بعد. சென்ற இரண்டு வாரங்களும் சில ஒரு குடும்ப சூழல் காரணமாக வந்து கொள்ள கிடைக்கவில்லை, மன்னித்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினமும் நாங்கள் இஸ்லாமிய பொருளியலிலே நாங்கள் ஏற்கனவே அதனுடைய தோற்றம், அதனுடைய அபிவிருத்தி, அதே போன்று அதனுடைய அடிப்படையான அம்சங்களை பார்த்து வருகின்றோம். இன்றும் அதனுடைய தொடரிலே அர்கானுல் இக்திசாதுல் இஸ்லாமி, இஸ்லாமிய பொருளியலுடைய தூண்கள், அதனுடைய அத்திவாரங்கள் எதிலே அது அமைக்கப்பட்டிருக்கின்றது, எப்படி இஸ்லாத்துடைய தூண்கள் என்று இருக்கின்றதோ அதே போன்று இஸ்லாமிய பொருளியலுடைய தூண்கள் என்ன என்ற என்ற பாடத்தை தான் இன்று பார்க்க இருக்கின்றோம். அதிலே முதலாவதாக மூன்று விடயங்களிலே இஸ்லாமிய பொருளியல் அமைக்கப்பட்டிருக்கின்றது, மூன்று அடிப்படையான அம்சங்களிலே. அதிலே முதலாவது அம்சம் என்னவென்றால் அல் மில்கியத்துல் முஸ்தவஜா என்று சொல்லுவார்கள். அப்படி என்றால் பொது உடைமை, தனி உடைமை, அந்த இரண்டையும் அங்கீகரித்த ஒரு கொள்கையிலே தான் இஸ்லாமிய பொருளாதார கொள்கை கட்டியெழுப்பப்பட்டிருக்கின்றது. தனி உடைமை என்று சொல்கின்ற நேரத்திலே எங்களுக்கு தெரியும், ஒரு மனிதனுக்கு அவன் விரும்பியவாறு அவன் பொருளீட்டல் நடவடிக்கைகளிலே ஈடுகொள்ள அதாவது ஈடுபட முடியும், அவனுக்கு விரும்பியவாறு சம்பாதித்துக் கொள்ள முடியும் என்ற அங்கீகாரத்தை இஸ்லாம் வந்து வழங்கி இருப்பது போன்று, அதே போன்று சமூகத்துக்கு, அதே போன்று இந்த ஒரு அரசாங்கம் சில குறிப்பிட்ட துறைகளை அதற்கு கீழால் வைத்துக் கொள்ள முடியும், வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற இரண்டு அங்கீகாரத்தையும் இஸ்லாம் வழங்கியிருக்கின்றது. இன்னும் விரிவாக இதனை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே எங்களுக்கு தெரியும், உலகத்திலே தோன்றிய பொருளாதார கொள்கையிலே மார்க்சிச கொள்கை, கம்யூனிச கொள்கையை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே அங்கே தனிநபர் என்னதான் அவனுக்கு திறமை இருந்து அவன் சம்பாதித்தாலும் அது அவனுக்கு சொந்தம் கிடையாது. யாருக்கு சொந்தம்? அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஊதியத்தை பெற்றுக்கொண்டு இருந்து கொள்ள வேண்டும். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலே இஸ்லாம் அல்லாஹ்வினால் அருளப்பட்ட அந்த மார்க்கம் மனிதனுடைய அந்த சொத்து செல்வ ஆசை என்று சொல்லப்படக்கூடிய அந்த உணர்வை மதித்து ஒரு மனிதன் அவன் விரும்பியவாறு அவனுக்கு பொருளீட்டல் நடவடிக்கைகளை ஈடுப ஈடுபட முடியும், சொத்துக்களை சேகரித்துக் கொள்ள முடியும். ஆனால் இஸ்லாம் கூறிய அந்த கட்டமைப்புக்குள்ளே அது அமைய வேண்டும். அதாவது அவனுக்கு இயன்றளவு எவ்வளவு சொத்துக்கள் சேர்த்துக் கொள்ள முடியுமா இருந்தாலும் அவனுக்கு அது அங்கே அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏனே அல்லாஹ் தாலா கூறுகின்ற நேரத்தில் வத்துஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, நீங்கள் இயல்பாகவே சொத்துக்களை செல்வங்களை நிறையவே நீங்கள் விரும்புகின்றீர்கள்.
இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத், ஹைர் என்று சொல்லப்படக்கூடிய சொத்துக்கள், செல்வங்களை அந்த மனிதன் நிறையவே கடுமையாகவே விரும்புகின்றான். எனவே அந்த உணர்வை மதித்து இஸ்லாம் அந்த அங்கீகாரத்தை வழங்கியிருக்கின்றது. அதே போன்று பொது உடைமை என்று அந்த பகுதியையும் இஸ்லாம் அங்கீகரித்திருக்கின்றது. எப்படி ஒரு அரசாங்கம், அதாவது சமூகத்திலே தேவையான சில அடிப்படையான அம்சங்கள் இருக்கின்றது, எண்ணெய் வளம், அதே போன்று பாதுகாப்பு, அதே போன்று ஒரு சமூகம் இயங்குவதற்கு தேவையான பொது உடைமைகள் இருக்கின்றது. அந்த பொது உடைமையினையும் இஸ்லாம் அங்கீகரித்திருப்பதனை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அந்த இரண்டையும் சேர்த்த ஒரு பொருளாதார கொள்கையை தான் இஸ்லாம் அறிமுகம் செய்கின்றது. எனவே இந்த இரண்டு, அதாவது இந்த இரண்டு கொள்கைக்கும் இடையிலே ஒரு தனிநபருடைய அந்த அதாவது அதாவது தனி உடைமையா அல்லது பொது உடைமையா என்ற பிரச்சனை வருகின்ற நேரத்திலே எதை முற்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகின்றது என்றால், பொது உடைமைக்குத்தான், அதாவது பொதுமக்களுடைய பொது நலன் தான் முற்படுத்தப்பட வேண்டும். இந்த இரண்டும் ஒன்றுக்கொன்று, அதாவது அதாவது இரண்டையும் அங்கீகரித்திருக்கின்றது. இரண்டுக்கும் இடையிலே பிரச்சனைகள் வருகின்ற நேரத்தில் எதை முற்படுத்துவது என்று, அதாவது இந்த இரண்டிலே ஒன்றை தான் எடுக்க வேண்டும் என்ற பிரச்சனை வருகின்ற நேரத்திலே பொது உடைமையைத்தான் அங்கே இஸ்லாம் பொதுமக்களுடைய நலன் கருதி, சமூகத்தின் நலன் கருதி அதனை முற்படுத்துகின்றது. உதாரணத்திலே நாங்கள், அதாவது நாங்கள் உதாரணங்களை எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே தெளிவாக எங்களுக்கு விளங்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களிலே நிறைய உதாரணங்களை எங்களுக்கு இதற்கு பார்க்க முடியும். அதிலே முதலாவதாக நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலத்திலே சந்தைக்கு வந்து ஒரு பொருள் வருகின்ற நேரத்திலே அந்த சந்தையை வந்து அடைவதற்கு முன்னால் சில வியாபாரிகள், சந்தையில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், அந்த ஊரில் உள்ள வியாபாரிகள் எல்லைக்கு சென்று அந்த பொருட்கள் அந்த பொருட்களை எப்படி வாங்கிக் கொள்வார்கள். வாங்கி கொண்டு அவர்கள் லாபத்தை வைத்துக் கொண்டு வந்து சந்தையிலே விற்பனை செய்வார்கள். இங்கே அந்த ஒரு சாரார், அதாவது அந்த தனிநபர், ஒரு கூட்டம் பயன்பெறுகின்றார்கள். அங்கே அவர்களுடைய நலவு இருக்கின்றது. ஆனால் சந்தையிலே வந்து வாங்கக்கூடிய பொதுமக்களுடைய நலன் பாதிக்கப்படுகின்றது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யபி ஹாதிருன் லிபாதி, இப்படி நீங்கள் அந்த ஊர் எல்லைக்கு சென்று சந்தைக்கு வரக்கூடிய பொருட்களை வாங்கி கொள்ள வேண்டாம். இதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். ஏன்? பொது பொது நலன் அங்கே பாதிக்கப்படுகின்றது. எனவே பொது நலனா தனிநபருடைய நலனா என்ற பிரச்சனை வருகின்ற நேரத்தில் இஸ்லாம் பொதுமக்களுடைய பொது நலனைத்தான், சமூகத்துடைய நலனைத்தான் உட்படுத்துகின்றது. இப்படி ஏராளமான ஹதீஸ்களை எங்களுக்கு பார்க்க முடியும். அதிலே பதுக்கல் வியாபாரம். பதுக்கல் என்றால் எங்களுக்கு தெரியும், அதாவது அத்தியாவசியமான பொருட்களை சந்தையிலே சந்தைப்படுத்தாமல் அதனுடைய அந்த வெலு, அந்த அதாவது அதனுடைய பொறுமதி கூடுவதற்காக வேண்டி என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அதனை பதுக்கி வைப்பார்கள், விற்க மாட்டார்கள். சமூகத்திலே கேள்விகள் நிறைய ஏற்படும். அந்த பொருளுக்கான கேள்விகள் அதிகரிக்கின்ற நேரத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக சந்தைப்படுத்துவார்கள். இதனை இஸ்லாம் வன்மையாக கண்டித்திருக்கின்றது. இப்படியான பதுக்கல் வியாபாரங்கள் செய்வதனை அந்த அதாவது அரசாங்கம் தட்டி கேட்க வேண்டும் என்று இஸ்லாம் கட்டாயப்படுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே சமூக நலனா பொது நலனா என்ற பிரச்சனை இரண்டையும் இஸ்லாம் அங்கீகரித்தாலும் பொது நலனுக்குத்தான் முக்கியத்துவத்தினை வழங்கியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இரண்டாவது முக்கியமான அம்சம் என்னவென்றால், இஸ்லாம் ஒரு திறந்த பொருளாதார கொள்கையை அறிமுகப்படுத்தினாலும் அங்கே சில கட்டுக்கோப்புகளுக்கு உட்பட்ட ஒரு திறந்த பொருளாதார கொள்கையைத்தான் இஸ்லாம் கூறுகின்றது. நான் ஏற்கனவே கூறியது போன்று ஒரு மனிதன் இயன்ற அளவு, அதாவது இஸ்லாம் கூறிய அந்த ஹலால் ஹராம் என்ற வட்டத்துக்கு உள்ளே இயன்ற அளவு அவனுக்கு சொத்துக்களை சம்பாதித்துக் கொள்ள முடியும் என்ற முழுமையான உரிமையை இஸ்லாம் வழங்கியிருக்கின்றது. ஆனால் அந்த உரிமைகள் ஒரு அந்த அதாவது அந்த உரிமைகளுக்கான சில வரையறைகளையும் சில கட்டுக்கோப்புகளையும் வைத்திருக்கின்றது. ஏன் வைத்திருக்கின்றது என்று சொன்னால், ஒவ்வொரு பொருளீட்டல் நடவடிக்கைகளும் ஹலால் ஹராம் என்ற வட்டத்திற்குள்ளே அமைய வேண்டும், ஷரியத்துடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அமைய வேண்டும். அப்படி ஷரியத்துடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அமைகின்ற நேரத்திலே தான் அது வந்து ஒரு இபாதத்தாக, ஒரு வணக்கமாக இஸ்லாம் கூறுகின்றது. எனவே அந்த நாங்கள் பார்க்கின்றோம், நாங்கள் அதாவது அந்த கட்டுக்கோப்புகளை பொறுத்த மட்டிலே ஹலால் பெரிதா ஹராம் பெரிதா? ஹலாலுடைய அந்த அதாவது ஹலாலுடைய அந்த வட்டம் பெரிதா இல்லது ஹராம் என்ற வட்டம் பெரிதா? நாங்கள் பார்க்கிற நேரத்தில் எது பெரிது? நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், ஹலால் என்ற அந்த பகுதி வந்து மிகவும் விசாலமானது. உங்களுக்கு அடிப்படையிலே அனைத்தும் ஹலால் என்ற கொள்கையை தான் இஸ்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. அல் அஸ்லு ஃபில் அஷ்யாய் அல் இபாஹா, அனைத்தும் செய்ய முடியும், எந்த பொருளீட்ட எல்லாம் எல்லாமே கூடும். எவைகள் கூடாது என்று ஷரியத்திலே வந்திருக்கின்றதோ அவைகளை மாத்திரம் தடுக்க வேண்டும். விளங்கிச்சா? ஹலால் ஹலால் என்ற ஒரு வட்டம் இருக்கின்றது, ஹராம் என்ற ஒரு வட்டம் இருக்கு. ஹராம் என்று கூறிய அந்த அந்த பகுதி வந்து மிகவும் சின்னது. சில பொருளாதார நடவடிக்கைகளிலே சமூகத்துக்கும் தனிநபருக்கும் பாதிப்பு வருவதனை கருதி இஸ்லாம் ஹராமாக்கி இருக்கின்றது. ஆனால் ஹலால் ஹலால் என்பது வந்து மிகவும் விசாலமானது. எந்த பொருளீட்ட நடவடிக்கையிலும் உங்களுக்கு செய்து கொள்ள முடியும். இபாதத்து போன்றல்ல. இபாதத்திலே எந்த இபாதத்து வந்து வந்திருக்கின்றதோ அவைகளை மாத்திரம்தான் செய்ய முடியும். ஆனால் உலக நடவடிக்கைகளிலே அனைத்தும் செய்ய முடியும். ஆனால் எவைகள் கூடாது என்று வந்திருக்கின்றதோ அந்த குறிப்பிட்ட சில வட்டி, இது போன்ற பதுக்கல் வியாபாரம், இப்படி ஒரு குறிப்பிட்ட சில அம்சங்களை தான் இஸ்லாம் தடுத்திருக்கின்றது.
அதே போன்று இன்னொரு உரிமையையும், அதாவது ஒரு தனிநபர் பொருளீட்ட நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற நேரத்திலே அவன் சார்ந்த அந்த அரசாங்கம் அந்த கவர்மெண்ட்டுக்கு தலையிடக்கூடிய ஒரு அதிகாரத்தை வழங்கி இருக்கின்றது. மேற்கத்திய பொருளாதாரத்திலே முதலாளித்துவத்திலே அவன், அதாவது ஒரு மனிதன் யாரை கொன்றாலும் அவனுடைய பொக்கெட் நிறைந்தால் சரி, அவன் சம்பாதித்துக் கொள்ள முடியும். மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த பொருளை உற்பத்தி செய்தாவது அவன் சம்பாதித்துக் கொள்ள முடியும் என்ற முழுமையான சுதந்திரத்தை வழங்கி இருக்கின்றது. ஆனால் இஸ்லாம் என்ன கூறுகின்றது? சமூகத்துடைய நலன் பாதிக்கக்கூடிய அமைப்பிலே உற்பத்தி ஒரு நாளும் நடந்துவிடக் கூடாது. எனவே அரசாங்கங்களுக்கு தலையீடு செய்யக்கூடிய அல்லது அரசாங்கத்துக்கு கீழால் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்துக்கு பொறுப்பான அதிகார சபைகள் தலையிடக்கூடிய ஒரு அதாவது ஒரு அதிகாரத்தை இஸ்லாம் வழங்கி இருக்கின்றது. ஏன் வழங்கி இருக்கின்றது என்று சொன்னால், அங்கு சமூகத்துடைய நலனை பாதுகாப்பதற்காக வேண்டி, அங்கே சமூகத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்கள் உற்பத்தி செய்யப்படாமல் சந்தைப்படுத்தப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இப்படியான ஒரு அதிகாரத்தை வழங்கி இருக்கின்றது. எனவே நாங்கள் அந்த அடுத்த முக்கியமான அம்சம் என்னவென்றால், ஏன் இஸ்லாம் இப்படியான கட்டுக்கோப்புகளை பொருளாதார நடவடிக்கைகளை திறந்த ஒரு பொருளாதாரத்தை வைக்காமல் சில கட்டுக்கோப்புகளை ஏன் வைத்திருக்கின்றது என்று நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே, உண்மையிலே மனிதனை படைத்தவன் அல்லாஹு தாலா. அல்லாஹு தாலாவுக்கு மனிதனுக்கு எது பொருத்தம் என்று, அதாவது எந்த பொருளாதார கொள்கை எப்படியான பொருளாதார நடவடிக்கைகள் பொருத்தம் என்பது அல்லாஹ் அல்லாஹ்விட வேற யாருக்கும் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு தெரியும். எனவே அல்லாஹு தாலா வைத்திருக்கக்கூடிய அந்த வரையறைகளிலே அந்த சட்டத்திட்டங்களிலே ஒரு கட்டாயமாக மனிதன் விளங்கினானோ விளங்கவில்லையோ அவனுக்கு நிறைய நலவு இருக்கின்றது என்ற ஒரு அடிப்படையான ஒரு காரணம். அடுத்த முக்கியமான காரணம் என்னவென்றால், மற்றவர்கள் சமூகத்திலே பாதி பாதிக்கப்படக்கூடாது, அநியாயம் நடந்துவிடக்கூடாது, இதற்காக வேண்டிதான் இப்படியான கட்டுக்கோப்புகளை வைத்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான அம்சம் என்னவென்றால், சமூகத்திலே சமூகத்துடைய பாதுகாப்பு, அதே போன்ற சமூகத்துக்கு தேவையான பொதுவான அம்சங்கள், கல்வி கூடங்களை அமைப்பது, பாதைகளை அமைப்பது, அதே போன்று பாதுகாப்பு வழங்குவது, இவைகள் எல்லாம் அவர்களுடைய அந்த பொருட்கள், அதாவது அவர்கள் பொருளீட்ட நடவடிக்கை நடு அதாவது ஈடுபடுகின்ற நேரத்தில் அதில் ஒரு பகுதியை எடுத்துதான் இவர்கள் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் மேற்கத்திய பொருளாதாரம் என்ன கூறினார்கள் என்று சொன்னால், ஒரு அரசாங்கம், அதாவது ஒரு மனிதன் வேண்டிய அளவு பொருளாதார நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொள்ள முடியும், ஆனால் அரசாங்கம் அவனுக்கு பா பிரச்சனை வருகின்ற நேரத்திலே பாதுகாக்க மாத்திரம்தான் செல்ல வேண்டும், பாதுகாப்பு மட்டும்தான் வழங்க வேண்டும். ஆனால் இஸ்லாம் வந்து ஒரு அரசாங்கத்திற்கு அவன், அதாவது அந்த அரசாங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சமூகம் அவர்கள் பொருளாதார நடவடிக்கை அதாவது அது ஈடுபடுகின்ற நேரத்திலே வரி போன்ற அந்த டெக்ஸ் போன்ற இதுகளை வந்து அவங்களுக்கு வந்து கடமைப்படுத்தி அவங்களுக்கு ஒரு பகுதியை எடுத்துக்கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் சமூகத்துக்கு தேவையான முக்கியமான அம்சங்கள், தேவைகளை அந்த அரசாங்கம் தான் நிவர்த்தி செய்ய வேண்டும், பாதைகளை அமைக்க வேண்டும். எனவே அப்படியான ஒரு அங்கீகாரத்தை இஸ்லாம் வழங்கியிருக்கின்றது. அடுத்தது இந்த இஸ்லாமிய பொருளாதாரம் கட்டியெழுப்பப்பட்ட மூன்றாவது அம்சம் என்னவென்று கேட்டால் அத்தகாஃபுலுல் இஜ்திமாஇ. அத்தகாஃபுல் இஜ்திமாஇ என்று சொல்கின்ற நேரத்திலே சமூகத்திலே ஒவ்வொருவரும் மற்றவருக்கு உதவியாக இருத்தல். சமூகம் என்று நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே எப்பயுமே அல்லாஹு தாலா ஏற்றத்தாழ்வுகள் உள்ள ஒரு சமூகமாகத்தான் மனிதனை படைத்திருக்கின்றான். எல்லாரும் ஒரே தரத்தில் ஒரே சம்பளத்தை பெறுகின்றவர்களா? எல்லாரும் ஒரே தரத்தை உடையவர்களா? அறிவிலையும் ஆற்றலிலும் எல்லாரும் ஒரே தரத்தில் உடைய, அப்படி இருந்திருந்தால் இந்த உலகமே இயங்க மாட்டாது. அல்லாஹ்வுடைய சுன்னத்து, அல்லாஹ்வுடைய வழிமுறை என்னவென்று கேட்டால் சமூகத்திலே ஏற்றத்தாழ்வு இருக்க வேண்டும். எனவே இந்த பொருளாதார கொள்கை என்ன செய்கின்றது சொன்னால் அந்த ஏற்றத்தாழ்வுகளை மதித்து ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதனை அடிப்படையாக வைத்திருக்கின்றது. அதற்கு இஸ்லாம் பல பல விடயங்களை மார்க்கமயப்படுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதிலே ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கின்றது. சமூகத்திலே ஏழை இருக்கின்றான், பணக்காரன் இருக்கின்றான். ஏ அத பணக்காரன் ஏழைக்கு கொடுக்கின்ற நேரத்திலே அந்த அந்த இரண்டு துறத்தாருக்கும் இடையிலே உறவுகள் ஏற்படுகின்றது. அதே போன்று கஃபாரா என்று சொல்லப்படக்கூடிய தண்டம், அதே போன்று வலீமா, உதுஹியா, அகீகா, இப்படியான அதாவது மற்றவர்களுக்கு அதாவது சமூகத்திலே இருக்கக்கூடிய மற்றவர்கள் நலன் பெறக்கூடிய அமைப்பிலே நிறைய இந்த அதாவது இந்த உபரியான சில அம்சங்களை இஸ்லாம் மார்க்கமயப்படுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏன் அதற்கான முக்கியமான காரணம் என்னவென்று கேட்டால் சமூகத்திலே நல்லிணக்கம் ஏற்படுத்த வேண்டும், சமூகத்திலே ஒருவர் மற்றவருக்கு உதவியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் எப்போது இந்த ஜக்காத்து போன்ற அம்சங்கள் சரியான முறையில் நிறைவேற்றப்படாமல் போகின்றதோ அங்கே சமூகத்திலே ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் இடையிலே பிரச்சனை ஏற்படும், குரோதம் ஏற்படும், களவு கல்லை அதாவது களவு சூ இது போன்ற அந்த இஸ்லாம் இஸ்லாம் ஹராமாக்கிய இந்த இப்படியான அதாவது மோசமான பொருளீட்டல் நடவடிக்கைகள் ஏற்படும் என்பதை தடுப்பதற்காக வேண்டி இஸ்லாமிய பொருளாதார கொள்கையிலே அடிப்படை அம்சமாக இந்த ஒருவருக்கு ஒருவர் உதவி ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்ற அம்சத்தை இது வந்து மார்க்கமயப்படுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இத்துடன் இந்த பகுதி இன்ஷா அல்லாஹ் நிறைவு பெறுகின்றது. வருகின்ற வாரங்களிலே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பகுதிகளை நாங்கள் பார்க்க.